செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் புனவாசல் கிராமத்தில் டிராக்டர் கவிழ்ந்ததில் சக்திவேல் என்பவரின் மகன் சம்பத் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் பன்னிரண்டு வயதுடைய லிங்கேஸ்வரன் என்ற சிறுவனும் மற்றும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். ஆத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கெங்கவல்லி வட்டாசிரியர் உயர் திரு பாலாஜி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். செய்தியாளர் ஆத்தூர் செல்வம். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.